ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி மதுரையில் இருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம போன வீடியோவிலேயே இந்த கோவிலோட வரலாறு எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கோவிலுக்குள்ளே என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வந்து விநாயகர் பெருமானை வந்து வணங்கிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஆறுமுக கடவுள் மயில் மேலே வந்து அமர்ந்துட்டுருக்காரு. இவங்களை பார்த்துட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே வந்து மொபைல் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால் நம்ம வெளியிலே பேக்கெலாம் வச்சுட்டு தான் நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டாலே நமக்கு அம்மன் சன்னதிக்கு தான் நேராக நம்ம போகிறோம். கோவில் திறக்கிறதுக்கு டைம் இருக்குது. காலையிலே வெள்ளனா திறந்துருவாங்க. மதியம் பன்னெண்டரைக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க. மறுபடியும் நாலரைக்கு திறந்து இரவு எட்டரை மணிக்கு நட சாத்துவாங்க. அம்மன் சன்னதிக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பொற்தாமரை குளம் தான். அதை தாண்டிட்டு அப்படியே க்யூவில் போனோம்னா மகாபாரதத்தோட எல்லா சிற்பங்களுமே அங்கே செதுக்கி வச்சுருப்பாங்க. பஞ்ச பாண்டவர்களோட எல்லாவோட சிலைகளும் அங்கே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம தேர்லே பார்த்திங்கனாலும் மகாபாரதத்தோட எல்லா கதையோட வர்ற எல்லா அம்சங்களுமே அதில் செதுக்கியிருப்பாங்க. அதே மாதிரி உள்ளேயும் பெரிய பெரிய சிலைகளை வந்து செதுக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை தாண்டி நம்ம வந்து அம்மனை போய் தரிசனம் பண்ணலாம். அம்மன் பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை கலர் திருமேனி அவங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்ருக்காங்க. நம்ம திருப்தியாக வணங்கிட்டு அங்கே கிடைக்கிற குங்கும பிரசாதத்தை நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளோட வெளி சுற்று பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய அம்பாள்கள் இருப்பாங்க. அவங்களையும் பார்த்து நம்ம வணங்கிக்கலாம். சரஸ்வதி தேவிக்குன்னு ஒரு சிலை இருக்குது, வெள்ளியிலே பண்ணியிருப்பாங்க. அவங்களே வணங்கிட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சப்த மாதாக்கள்னு சொல்லிட்டு மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அம்பாள் சிலையும் இருக்கும். அவங்களே நம்ம வணங்கிட்டு நம்ம மறுபடியும் கோவில் வந்து வெளிச்சுற்று பிரகாரத்தில் பார்க்குறோம். நமக்கு வந்து உள்ளே பார்க்குறதுக்கு வந்து ஒரு சொர்க்கத்துக்குள்ளே போன மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ ஒரு சுவாமிகள் வந்து உள்ளே இருப்பாங்க. நம்ம ஒவ்வொருத்தங்களையும் பார்த்து வணங்குறதுக்கே அவ்வளோ டைம் ஆகிடும் நமக்கு. அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமி சன்னதிக்கு வர்றோம். முன்னாடி வர்றப்பே வந்து நம்ம முக்குருணி விநாயகர் இருப்பாங்க. அவங்கள வணங்கிட்டு சுவாமி சன்னதிக்கு போகலாம். நம்ம போகிற அந்த பிரகாரத்திலே பார்த்திங்கன்னா ஒரு சுழலும் லிங்கம் வந்து வச்சுருக்காங்க. மேலே ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. நம்ம எந்த திசையில் நின்று பார்த்தாலும் சிவபெருமான் வந்து நம்மளே பார்க்குற மாதிரியே லிங்க திருமேனியில் காட்சி கொடுப்பாங்க. சுவாமி சன்னதிக்குள்ளே போயிட்டோம்னா சாமியை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக லிங்க திருமேனியில் தான் காட்சி கொடுப்பாங்க. நம்ம வந்து நெத்தியில் வந்து அவர் திருநீர் பட்டை வந்து வெள்ளியால் வந்து அணிஞ்சிருப்பாங்க, கவசம் அணிஞ்சிருப்பாங்க. அவங்கள பார்த்து நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா சிவபெருமானோட கருவறை வந்து எட்டு வெள்ளை யானைகள் தாங்கியிருக்கிற மாதிரி கருவறை அமைச்சிருப்பாங்க. இது வந்து தேவேந்திரன் அமைச்ச கருவறைனால அஷ்ட திக்கிலையும் யானைகள் வந்து புடைசூழ வந்து கருவறை தாங்கிட்டு இருக்கோம். இன்னுமே நம்ம போனாலும் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உள்ளேயே தனித்தனியாக சன்னதி இருக்குது. அங்கே வந்து பிச்சாண்டவர் சுவாமிக்கும் தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அடுத்து நம்ம வணங்கிட்டு அப்படியே சுற்றி வந்தோம்னா துர்க்கை அம்மன் இருக்காங்க. துர்க்கை அம்மன் பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளியிலே தான் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. துர்க்கை அம்மனுக்கு பக்கத்துலேயே வந்து வல்லப சித்தர் இருக்காங்க. வல்லபர் சித்தரை வந்து நம்ம சுற்றி வணங்கிட்டு அங்கே உட்காந்து தியானம் பண்ணிக்கலாம். வல்லப சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேக பாண்டியன் ஆட்சி காலத்தில் வந்து கல் யானைக்கு கரும்பு கொடுத்தவர் தான். இன்னுமே அவரோட சித்து விளையாட்டுகள் நிறையா இருக்குது. நம்ம ஏதாவது மனசார வேண்டுறோம்னா அந்த வேண்டுதல் எல்லாம் இன்னுமே நிறைவேற்றிட்டுருக்காரு. சிவபெருமானோட இருபத்தி ஓராவது திருவிளையாட படலத்தில் வல்லபர் சித்தர் வந்து வர்றாங்க. அவருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கடம்ப மரம் இருக்கும். அது என்னன்னா கடம்ப வனத்தை சீர்திருத்தி தான் நம்ம சிவபெருமான் வந்து இங்கே அருள் பாலிச்சிட்ருக்காரு. அந்த யாபகமாக வடக்கு சுற்றில் வந்து கடம்ப மரம் இருக்குது. நம்ம கையில் தொட்டலான்னு பார்த்தா தொட முடியாது. சுற்றி வந்து கம்பி போட்டிருக்காங்க. நம்ம அந்த தரிசனத்தையும் பார்த்து வணங்கிட்டு கல்யாண சுந்தரேஸ்வரர் தனியாக ஆலயம் இருக்காங்க. அவரை வணங்கிட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அறுபத்தி நான்காவது திருவிளையாடல் படலம் தான் இது. ஒரு வணிக பெண்ணுக்கு சாட்சியாக வந்து அவர் சாட்சி சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வணிக பெண் வந்து சிவபெருமானை வந்து சாட்சியாக வச்சு ஒருவரை திருமணம் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்து சான்று யாரான்னு கேட்டால் சிவபெருமான் தான் எனக்கு சாட்சியாக வரணும்னு சொல்லி அவங்க வந்து வேண்டியிருக்காங்க. அதன்படியே வந்து சுவாமி சன்னதி பக்கத்திலே வந்து வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் மூணுமே காட்சி கொடுத்துருக்காரு. இந்த சாட்சியை வச்சு தான் அந்த பொண்ணு வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க சோழ நாட்டில். அது வந்து பாண்டிய நாட்டில் சுவாமி வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்து அருள் பாலிச்சிருக்கிறாங்க. இங்கே இருந்த வன்னி மரத்தை திருமலை நாயக்கர் அவர் ஆட்சி காலத்தில் தான் அதை எடுத்துட்டு வெளியே கொண்டு போய் வச்சு அதை வந்து ஒரு விநாயகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இப்போ வந்து கிழக்கு ஆடி வீதியில் வந்து வன்னி மரத்தடி விநாயகர் அப்படின்ற ஒரு சன்னதியே இருக்குது. அங்கே நம்ம போனோம்னாலும் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போனோம்னா பைரவருக்கு முன்னாடி கல்லால் ஆன வன்னி மரம் ஒன்று வச்சுருக்காங்க. அது இல்லாமல் சிவனோட லிங்க திருமேனியும் கிணறு இருக்குது. நம்ம பார்த்து வணங்கிட்டு வரலாம். சுவாமி சன்னதிக்கு முன்னாடியே வந்து சிவபெருமான் அர்த்த நாடீஸ்வரரும் காட்சி கொடுக்குறாரு. அவருக்கு முன்னாடியே வந்து கழுகுமலை முருகன் இருக்காங்க, தண்டாயுதபாணி முருகன் இருக்காங்க. அவங்களே நம்ம ஒரு சேர வணங்கிடலாம். அதுக்கடுத்து அகோரா வீரபத்திரர் இருக்காங்க. அப்புறம் அருள்மிகு அக்னி வீரபத்திரர் இருக்காங்க. அவருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அருள்மிகு கூர்த்தவ தாண்டவர் சுவாமி இருக்காங்க. சிவபெருமான் வந்து இங்கே சந்திரசேகராவும் இருக்காங்க. அவங்களையும் பார்த்து நம்ம வணங்கிட்டு அம்மன் சன்னதியிலேருந்து மறுபடியும் நம்ம வெளியில் பொற்தாமரை குளத்துக்கிட்ட வந்துடலாம். வர்ற வழியில் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது. நம்ம வந்து ராமாயணத்தில் ராமருக்கு உதவி பண்ண வாலி சுக்ரூபன் இருப்பாங்க. சுக்ரூபன் பக்கத்தில் வந்து நம்ம திருநீற்று கல் இருக்குது. அது என்னன்னா மடப்பள்ளியில் இருக்கிற சாம்பல் எடுத்து அந்த திருநீற்று கல் வச்சுருப்பாங்க. அதை நம்ம எடுத்து பூசுறது ரொம்ப விசேஷம்.
இங்கே இருக்கிற
திருநீற்று கல்லில் தான் நம்ம திருஞான சம்பந்தர் சுவாமிகள் வந்து மங்கையர்க்கரசி அவங்களோட கணவராக இருந்த கூன்பாண்டியனுக்கு வெப்பு நோயை தீர்க்கறதுக்காண்டி இதில் இருந்த திருநீர் எடுத்து தான் அவர் மந்திரமாவது நீர் அப்படின்ற ஒரு பதிகத்தை பாடி பூசினார். அவரும் குணமடைஞ்சார். அந்த கல் இன்னும் இருக்குதுங்க. நம்ம வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டில் நடந்த எல்லா நிகழ்வுகளுமே இன்னுமே மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த மதுரை மாநகரமே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பழமையானது தான். அதையுமே கிபி பதினாலாம் நூற்றாண்டில் வந்து மாலிக் கபூர் படையெடுப்பில் நிறையா நம்ம கோபுரங்களையும் கோவில் ஓவியங்களை வந்து செதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் தான் மறுபடியும் விஜயநகர பேரரசு வந்த பின்னாடி எல்லாத்தையும் புதுப்பிச்சிருக்கிறாங்க. கடைச்சங்க காலத்தில் வந்து இருந்த பாண்டிய மன்னர்கள் வந்து சிறப்பாக வந்து கோயிலுக்கு திருப்பணிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்தவர் தான் திருமலை நாயக்கர். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் கோயிலுக்கு திருப்பணி பண்ணி ஆயிரங்கால் மண்டபம் இந்த மாதிரிலாம் அமைச்சிருக்காரு. தேவார பாடல்கள் பாடப்பட்ட இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களை பாண்டிய நாட்டு தலத்தில் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் ஒன்று தான். இங்கே இருக்கிற சிவபெருமானையும் அம்பாளையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பாய் பாய்.